இன்னைக்கு பெரும்பாலும் திமுகவினர் தான் இந்த சாராய ஆலையை நடத்துறாங்க. அல்லது திமுகவுடன் கூட்டணிக்கு வருவதற்கு முன்பு இந்த மதுக்கு எதிராக ஏதாவது ஒரு கோரிக்கைகளை வைத்து விட்டு பின்பு வந்திருக்கலாம். நீங்க 5 வருஷம் நீங்க கூட்டணியில அனுபவிச்சிட்டீங்க. இப்ப வந்து திடீர்னு வந்து இது வந்து தேர்தல் நாடகம் மாதிரியா இல்ல இருக்கு சார். இந்த மதுவுக்கு எதிரான ஒரு இதை உடனே வந்து சட்டசபையில திமுக அமல்படுத்தலைன்னா நான் திமுக கூட்டணியில இருந்து நாங்க வெளியேறுவோம், ஆதரவை விலக்கிக் கொள்வோம்னு ஒரு அதிரடியா ஒரு அறிவிப்பு வெளியிடலாமே தோல் திருமாவளவன்.
கண்டிப்பா கொடுக்கணும். அது ஏன் கொடுக்கலன்னு அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அப்ப இது செய்யலைன்னா நாடகம் தானே சார், திருமாவளவன் நாடகம் தானே நடத்துறாரு
தன்னோட தன் சேருக்காக நான் வரல, நினைச்சேன் எந்த சேர்லையும் நான் உட்காருவேன். சரியா? நான் எந்த சேர்லையும் உட்காரக்கூடிய தன்மை அவருக்கு இருக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு நல்லா பாத்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு திமுகவா இருக்கு, சரிங்களா?
சார். தொடர்ந்து இல்ல சார்,
இன்னைக்கு வந்து தலித் சமூக ஓட்டும், சரியா? இன்னைக்கு வந்து இஸ்லாமியோட ஓட்டு இல்லைன்னா, சிறுபான்மை ஓட்டு இல்லைனாக்கா இன்னைக்கு ஜெயிச்சிருக்க வாய்ப்பே கிடையாது.
சிறுபான்மையினர் ஓட்டு.
சரிங்களா?
இப்ப நீங்க Seeman ை விமர்சனம் பண்றீங்க, Seeman க்கு இருக்கிற துணிச்சல் வந்து திருமாவளவனுக்கு இல்ல.
அமைச்சிருக்காங்க. ஏன் இல்லை?
இன்னைக்கு Seeman தனிச்சு போட்டியிட்டு தனக்கு 6% 5% ஓட்டை எந்த கூட்டணியும் இல்லாம
யாருக்கு என்ன தனிச்சு நின்று யாருக்கு என்ன பிரயோஜனம்? யாருக்கு என்ன தனிச்சு நிக்கிறாரு? யாருக்கு என்ன பிரயோஜனம்ன்றீங்க?
சார். இப்ப இல்ல சார், இப்ப தோல் திருமாவளவன் திமுக கூட்டணி வைக்கிறதுனால அவர் சார்ந்த சமூகத்துக்கு என்ன சார் லாபம்?
எது?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகத்தின் நிறுவனர் திரு SRJ சுல்தான் ஜி அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப தமிழக அரசியல்ல மிக பரபரப்பா பேசப்பட்டு வருது தோல் திருமாவளவன் அவர்கள் அறிவிச்சுள்ள இந்த மது ஒழிப்பு மாநாடு. அதாவது திமுக கூட்டணியில இருந்துகிட்டு மது ஒழிப்பு மாநாடு அறிவிச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு இவர் வந்து ஒரு மிரட்டல் விடுகிறாரு. அதாவது அடுத்த கூட்டணிக்கு திமுகவுல இருந்து வெளியே அதிமுகவுக்கு தாவுறாரோ இல்ல விஜய் கட்சிக்கு தாவுறாரோ அல்லது வருகிற 2026 சட்டசபை தேர்தலில் எனக்கு இவ்வளவு சீட்டு வேணும் அப்படின்றதுக்கான ஒரு மிரட்டல் போக்கு தான் தோல் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்ப அறிவிச்சிருக்கிற மது ஒழிப்பு மாநாடு அப்படின்ற ஒரு விமர்சனம் எழுந்துள்ளது. உங்களுடைய பார்வையில திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு பற்றி என்ன சார்?
அதாவது ஒன்றுபட்டு விட்டால் நமக்கு இணை யாரும் இல்லை, ஒன்றுபடாவிட்டால் நம்மளுக்கு வாழ்வு இல்லை என்று சொல்றாங்க. காகிதம் இல்லத்துறை தான் நம்ம தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சிகளும் பயந்து கொண்டிருக்கிறோம். இதுல வந்து திராவிட கட்சியில ஆதரிச்சது
Thol Thirumavalavan.
ஐயா காகிதம் இல்லத்தவர்கள், சரிங்களா?
Okay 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 okay.
அந்த அடிப்படையில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் இந்த அனைத்து அந்த பழைய சமூகத்துக்காகவும் இன்றளவிலே வந்து தனித்து ஒரு தலைவர் நிற்கிறாருன்னா தொல் திருமாவளவன் தான்.
ம் ம்
அது யாராலையும் மறுக்க முடியாது.
ம்
இன்னைக்கு ஒரு விஷயம், இன்னைக்கு குடின்ற விஷயத்துல நீங்க நல்லா உன்னிச்சு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு 65% வந்து இன்னைக்கு வந்து அந்த தலித் சமூக மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
ம்
எத்தனையோ மக்கள் இன்னைக்கு வாழ்வை இழந்து பல பிள்ளைகள் வந்து அதாவது எல்லாமே குழந்தைகள் இப்போ அனாதையாகி இன்னும் எத்தனையோ பிள்ளைகள் இருக்காங்கனாக்கா அந்த தலித் சமூக மக்கள் வந்து நிறைய பாதிக்கிறாங்க. கண்கூட பார்க்க நான் அந்த பக்கத்தில் நானும் இருக்கேன்.
ம் ம்
அப்ப குடின்ற விஷயம் வந்து அந்த உழைக்கும் வர்க்கத்தை ஒடுக்குற விஷயமா ஒண்ணு இருக்கு.
ம். இல்ல இப்ப பாத்தீங்கன்னா தோல் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா திமுக கூட்டணியில இருக்காரு.
ஆமா,
இன்னைக்கு பெரும்பாலும் திமுகவினர் தான் இந்த சாராய ஆலையை நடத்துறாங்க. அல்லது திமுகவுடன் கூட்டணிக்கு வருவதற்கு முன்பு இந்த மதுக்கு எதிராக ஏதாவது ஒரு கோரிக்கைகளை வைத்து விட்டு பின்பு வந்திருக்கலாம்ல. நீங்க 5 வருஷம் நீங்க கூட்டணியில அனுபவிச்சிட்டீங்க. இப்ப வந்து திடீர்னு வந்து இது வந்து தேர்தல் நாடகம் மாதிரியா எல்லாம் இருக்கு சார்.
இத்தனை நாள் வந்து அது வந்து நாடகம்னு சொல்ல முடியாது. அது வந்து எப்படின்னா இத்தனை நாள் ஃபுல்லாமே எப்படின்னா ஒரே ஃபோக்கஸ், அதாவது குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி BJP உள்ள வந்துடக்கூடாதுன்ற ஒரே ஃபோக்கஸ், சனாதனத்தை ஒழிப்பேன்ற ஒரே ஃபோக்கஸ்ல மட்டும்தான் அவர் போனார்.
ம் ம் ம்
இன்னைக்குதான் வந்து எப்படின்னா இவங்க வந்து மத யானை, யானை கூட்டம் மாதிரி, யானை மாதிரி நம்ம சதே வந்து விசிகா என்பது வந்து மிகப்பெரிய ஒரு யானை.
ம் ம் ம்
அந்த யானையை வந்து இத்தனை நாள் வந்து இது அடக்கி கட்டி வச்சிருந்தாங்க.
ம்.
திமுகன்றது வந்து கட்டி வச்சிருந்துச்சு. இன்னைக்குதான் சங்கிலியை உடைச்சு வெளியே வரணும்னு பாக்குது அது.
இல்ல வெளியே வரல, என்ன மிரட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிரட்டல்.
அதாவது நாங்க உடைச்சு வெளியே வர தாங்களுக்கு தைரியம் இருக்கு, நாங்க உடைச்சு வெளியே வந்தோம்னா தாங்காது அப்படின்ற விஷயத்த காட்டுறாங்க.
இல்ல சார், நீங்க ஒரு மது ஒழிப்பு மாநாடு ஆரம்பிக்கிறார் தோல் திருமாவளவன். அதற்கு இந்த மது, அதாவது மது கடையில குறைக்கணும், இந்த மதுவுக்கு எதிரான ஒரு இதை உடனே வந்து சட்டசபையில திமுக அமல்படுத்தலைன்னா நான் திமுக கூட்டணியில இருந்து நாங்க வெளியேறுவோம், ஆதரவை விலக்கிக் கொள்வோம்னு ஒரு அதிரடியா ஒரு அறிவிப்பு வெளியிடலாமே தோல் திருமாவளவன்.
கண்டிப்பா கொடுக்கணும். அது ஏன் கொடுக்கணும்னு அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அப்ப இது செய்யலைன்னா நாடகம் தானே சார், திருமாவளவன் நாடகம் தானே நடத்துறாரு.
இல்ல நாடகம்ன்றதை சொல்ல முடியாது நம்ம.
ம் ம்
இப்ப இனி எப்படின்னா போற காலங்களை வந்து தன் மக்களை வந்து பாதுகாக்கணும்.
ம்
ஏன்னா நீ அடுத்து வந்து ஒரு திமுக வந்து எங்களுக்கு வந்து எந்தவித அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணி, அதாவது அவங்க பறையர் சமுதாயத்துக்கும் சரி தலித் மக்களுக்கும் சரி எந்த ஒரு அடிப்படை தேவைகளையும் எங்களுக்கு பூர்த்தி பண்ணி தரல, பொதுமக்களுக்கு எந்த இது செஞ்சு தரலன்ற நோக்கம் அவங்க ஃபுல்லா தெரிய போய் தான் இன்னைக்கு திருமா வந்து இன்னைக்கு உடச்சு வெளியே வராரு.
ம் ம்.
இன்னைக்கு திருமாவே உடச்சு இன்னைக்கு வெளியே வராருனாக்கா அந்த விஷயம் உள்ள புணர்ந்துட்டாங்க அவங்க.
இல்ல நீங்க சொல்றீங்க அடிமை சங்கிலி கட்டப்பட்டது யானை, அதாவது யானையோட சங்கிலி கட்டப்பட்டது, அதை உடைத்து வெளியேறுகிறார் தோல் திருமாவளவன். இது வந்து முழுக்க முழுக்க எப்படி ஒரு விமர்சனமா பார்க்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, திரு RS Bharathi அவர்கள், அதாவது உயர் நீதிமன்ற உயர் பதவியில் தலித் சமூகம் இருப்பதற்கு திமுக போட்ட பிச்சை அப்படின்னு பேசினாரு. இவரு தயாநிதி மாறன் ஒரு பேட்டியில நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு பேசினாரு. இது மாதிரி பல விஷயங்கள்ல வந்து திமுக தலைவர்கள் ஒரு பட்டியல் சமூகத்தினரை ஒரு இழிவுபடுத்தும் வகையில பேசும் போதெல்லாம் தோல் திருமாவளவன் அமைதியாக இருந்துட்டு இப்ப திடீர்னு ஒரு இது வந்து மது ஒழிப்பு மாநாடுன்றது முழுக்க முழுக்க வந்து வருகின்ற 2026 தேர்தலுக்கான நாடகமா தானே சார் பார்க்கப்படுது.
அந்த அதனோட பிம்பம் தான் இது.
ம்
இப்ப நான் பார்க்கக்கூடிய விஷயம்னாக்கா, இப்ப நீங்க எந்த அடுக்குமுறையும் இந்த ஒடுக்குமுறையும் இந்த இழிவான வார்த்தைகளும் ஒரு தடவை கேட்கலாம், ரெண்டு தடவை கேட்கலாம், சரிங்களா?
ம்
சும்மா சும்மா அந்த செவியில் அந்த வார்த்தை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும்? ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம அடக்கி நிற்க முடியாது, சரிங்களா?
ம்.
அப்ப அந்த பிம்பம் தான் இப்ப இன்னைக்கு வெளிப்பாடா இருக்கு.
இல்ல இப்ப வந்து தோல் திருமாவளவனுக்கு வந்து, அதாவது இப்ப முன்னாள் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களை வந்து தோல் திருமாவளவன் பார்க்க போறாரு. பிளாஸ்டிக் சேரை போட்டிருக்காங்க. ராஜகண்ணப்பன் சோபால உட்காந்துருக்காரு அமைச்சர். இப்ப தோல் திருமாவளவன் பிளாஸ்டிக் சேர்ல கொடுத்துருக்காங்க. இதுவே மிகப்பெரிய சர்ச்சையாயிடுச்சு. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண நபரை கொண்டு போய் இப்படி உட்கார வச்சா பிரச்சனை. ஒரு சமூகத்துக்கான தலைவர் தோல் திருமாவளவன், அது வந்து அந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் ஒரு அதை இழிவுபடுத்துற மாதிரியா தானே இருக்கு. அப்ப எல்லாம் வந்து பொங்கி எழுதாத தோல் திருமாவளவன் இப்ப வந்து திடீர்னு எதற்காக?
அதைத்தான் அவர் இத்தனை நாள் வந்து பொறுமை காத்து இருந்திருக்காரு. இத்தனை நாள் பொறுமையில இருந்து பொறுமை காத்திருந்து தன்னோட தன் சேருக்காக நான் வரல நினைச்சு அந்த சேர்லையும் நான் உட்காருவேன், சரியா? நான் எந்த சேர்லையும் உட்காரக்கூடிய தன்மை அவருக்கு இருக்கு.
சார் தொடர்ந்து இல்ல சார்.
இன்னைக்கு நல்லா பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு திமுகவா இருக்கட்டும், சரிங்களா? இன்னைக்கு வந்து தலித் சமூக ஓட்டும், சரியா? இன்னைக்கு வந்து இஸ்லாமியோட ஓட்டு இல்லைன்னா, சிறுபான்மை ஓட்டு இல்லைனாக்கா இன்னைக்கு ஜெயிச்சிருக்க வாய்ப்பே கிடையாது, சரிங்களா?
சிறுபான்மையினர் ஓட்டு.
இந்த ரெண்டு ஓட்டை நம்பி தான் இன்னைக்கு இருக்க அரசியல் களம் வந்து இன்னைக்கு எங்க இருக்கு அப்படின்னா, நீ சிறுபான்மை ஓட்டும் தலித் சமூக ஓட்டும் நம்பி தான் இன்னைக்கு இது களமே இருக்கு. இன்னைக்கு அரசியல் களமே இல்லைன்னா அது ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது.
இல்ல சார், நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா இத்தனை நாளா பொறுமையா இருந்தாரு தோல் திருமாவளவன், பொறுமையா இருந்தாரு. அப்ப வந்து எங்க இதை விட்டு போனா கிடைக்கிற 2 சீட்டும் கிடைக்காதுன்றனால தனக்கு ஏற்பட்ட அவமானங்கள்லாம் பொறுத்துக்கிட்டு அந்த திமுக கூட்டணியில இருந்திருந்தாரா?
அன்னைக்கு காகிதம் இல்லத்தை வந்து அன்னைக்கு தனிச்சு ரெண்டு எதிர்கட்சி தலைவரா இருந்தாருங்க. இன்னைக்கு இவர் தனிச்சு நின்றாரு. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எல்லா முழு தகுதியும் என் தலைவருக்கு இருக்குங்க.
அப்புறம் ஏன் பயம் சார்? அப்புறம் ஏன் பயம்?
அது பயம் இல்ல,
இல்ல துணிச்சல் இல்லையா?
அதாவது எதிரி வந்து உள்ள வரப்போறான் எதிரி
சார். இன்னைக்கு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்களே குரல் கொடுக்குறாங்க, தலைவரே நீங்க வெளியே வாங்க, தனிச்சு நில்லுங்க.
இல்லைங்க. அவரோட மனநிலைமை என்ன அப்படின்னா, அவர் பொறுத்தவரைக்கும் எப்படின்னா எதிரின்னு ஒருத்தன் உள்ள வந்துட்டான், அந்த எதிரி உள்ள வந்துடக்கூடாதுன்னு ஃபுல் ஃபோக்கஸ் மைண்ட் ஃபுல்லா அதுதான். ஒரு பிம்பம் வந்து உள்ள வளர்ந்துருச்சு, அந்த முழு பிம்பத்திலேயே இருந்துட்டாங்க அவங்க. அப்ப அந்த பிம்பத்திற்குள்ளேயே ஒரு கடிவாளம் கட்டணமா இருக்க போய் என்ன அப்படின்னா ஃபுல் ஃபோக்கஸ் எனக்கு வந்து இது வந்துடக்கூடாது, இதுக்காக நம்ம உள்ள ஒரு கூட்டணியில இருப்போம். கூட்டணியில அவங்களுக்கும் வரமுறை இருக்கு, இத்தனை பேருக்கு இத்தனை சீட்டு கொடுக்கணும் வரமுறை இருக்கு, எல்லாத்துக்கும் கொடுக்கணும், எல்லா ஜாதியினர் கொடுக்கணும், எல்லா மதத்தினர் கொடுக்கணுன்றப்ப ஒரு கோட்பாடு இருக்கு. அதுக்கு திமுக இத்தனை சீட்டு கொடுக்கணும் விஷயங்கள் இருக்கு. அது அடிப்படையில் இவங்க 2 சீட்டு இந்த தடவை 2 சீட்டு கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு.
இல்ல இப்ப நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா தனக்கு என்ன அவமானம் நடந்தாலும் பரவாயில்ல, என் சமூகத்தை எப்படி இழிவுபடுத்தினாலும் பரவாயில்ல, ஆனா பாஜக உள்ள வந்துடக்கூடாது, அதுக்காண்டி எனக்கு ஏற்பட்ட அவமானங்கள், என் சமூகத்துக்கு ஏற்பட்ட அவமானங்கள் நான் பொறுத்துக்கிட்டு திமுக கூட்டணியில இருப்பேன்.
இல்ல அதான் ஒரு தலைவனோட ஒரு கொள்கை. அதுதான் தலைவனோட என்ன, என்னை என்ன நீ இழிவுபடுத்தினாலும் பரவாயில்ல, நான் உனக்காக இந்த மக்களுக்காக நான் வந்து எந்த அவமானத்தையும் தாங்குவேன்னு சொல்லக்கூடிய தலைவன், சரிங்களா? இன்னைக்கு திமுகன்ற ஒரு பிம்பம் என்னன்னாக்கா, ஒரு தலித் மக்களை ஒடுக்குவேன், இஸ்லாமிய சிறுபான்மையை ஒடுக்குவேன், ஏன்னா அப்படின்னு ஒரு வார்த்தைகள், அந்த பிம்பம் இது எல்லாம் அது வர வர என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பிம்பம் தான் இன்னைக்கு எல்லாமே ஒருங்கிணைத்து ஒட்டுமொத்தமா தாக்கக்கூடிய சூழ்நிலை உருவாச்சு.
இப்ப தோல் திருமாவளவன் வந்து அறிவிச்சிருக்க அந்த மது ஒழிப்பு மாநாடு, இதற்கு வந்து கடுமையா Seeman அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
என்னப்பா இத்தனை வருஷமா நீ கூட்டணியில இருந்துகிட்டு இப்ப திடீர்னு இது என்ன தேர்தல்
ம் சீமா என்ன புடுங்கினா உட்காந்து என்ன புடுங்கிட்டு இருந்தாரு Seeman?
சார் துணிஞ்சு தனிச்சு போட்டிட்டு 6%.
இன்னைக்கு இந்த மக்கள் நீ காலை தூக்கி விட்டு போறாங்கன்னா அதுக்கு பெரும் காரணம் யாருன்னா இன்னைக்கு திருமாவளவன் தான். இன்னைக்கு இந்த சமுதாயம் இன்னைக்கு ஒரு படிப்புலையும் சரி, ஒரு அதிகாரியா இருக்காங்க சரி, என்ன எல்லா துறையிலும் இருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து கல்வி இருக்கு, ஒரு கூடங்கள் அமைச்சிருக்காங்க.
சார் Seeman, இப்ப நீங்க Seeman ை விமர்சனம் பண்றீங்க, Seeman உக்கு இருக்கிற துணிச்சல் வந்து திருமாவளவனுக்கு இல்ல.
ஏன் இல்ல?
இன்னைக்கு Seeman தனிச்சு போட்டிட்டு தனக்கு 6% 5% ஓட்ட எந்த கூட்டணி இல்லாம
யாருக்கு என்ன தனிச்சு நின்று யாருக்கு என்ன பிரயோஜனம்? இல்ல யாருக்கு என்ன தனிச்சு நிக்கிறாரு, யாருக்கு என்ன என்ன பிரயோஜனம் இருக்குன்றீங்க?
சார். இப்ப இல்ல சார், இப்ப தோல் திருமாவளவன் திமுக கூட்டணி வைக்கிறதுனால அவர் சார்ந்த சமூகத்துக்கு என்ன சார் லாபம்?
எது?
தோல் திருமாவளவன் திமுக கூட்டணி வைக்கிறதுனால அவர் சார்ந்த அவர் பின்னால் இருக்கிற இன்னைக்கு வந்து Tamilnadu ல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய அவர் சமூகத்துக்கு என்ன சார் லாபம்?
அதாவது அவங்களோட இலக்கை வென்றுட்டாங்க, சரிங்களா?
சார் அவங்களோட இலக்கு என்ன? பாஜக உள்ள வரக்கூடாது
பாஜக உள்ளக்கூடாதுன்ற இலக்கு அதை வென்றுட்டாங்க. இனி வந்து என்னோட உரிமை பறிக்கப்படுது, என்னோட உரிமை ஒடுக்கப்படுது, என்னோட உரிமையை காக்கிறதுக்கு நான் உள்ள வரேன்னு வராரு.
சார். இது வெல்றது இல்ல சார். சார் இது இல்ல இல்ல அவங்களோட இது வந்து வெல்லப்படுறது இல்ல, இது வந்து பாஜகவை காட்டி ஏமாற்றப்படுற தோல் திருமாவளவன் தானே பார்க்க முடியும்.
கண்டிப்பா நம்ம அதெல்லாம் எந்த மாற்றம் அந்த அந்த ஏமாற்றம் அடைந்த பிம்பத்தை தான் இன்னைக்கு வெளியாகுதுன்னு சொல்றேன் நான்.
நீங்க இப்ப Seeman ை கடுமையா விமர்சனம் பண்றீங்க, ஆனா Seeman உக்கு வந்து துணிஞ்சு அதாவது எடுக்கக்கூடிய, அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜக தப்பு பண்ணாலும் பாஜக எதிர்க்கிறாரு, ஆனா அவர் வந்து பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டுல தான் இருக்காரு. அதே நேரத்துல திமுக வந்து தப்பு பண்ணாலும் திமுக எதிர்க்கிறாரு. தோல் திருமாவளவன் இன்னைக்கு வந்து தோல் திருமாவளவன் முழுக்க முழுக்க ஆதரிக்கக்கூடிய Seeman வந்து இன்னைக்கு வந்து மாநாடுக்கு வந்து எதிர்க்கிறாரு. அப்ப இவர் அதாவது மனசுல என்ன படுதோ அந்த டக்குன்னு பேசக்கூடிய ஒரு ஆள் தானே வந்து Seeman. ஆனா இவர் வந்து தோல் திருமாவளவனை நீங்க இவ்வளவு தூரம் தூக்கி கொண்டாடுறீங்க, ஆனா அவர் வந்து 2 சீட்டுக்காக, அதாவது மக்கள் அப்படிதான் விமர்சனங்கள் வருது, 2 சீட்டுக்காக திமுக வளைஞ்சு நெளிஞ்சு போற மாதிரியா தானே இருக்கு.
இல்ல திருமாவளவன் அண்ணன் திருமாவளவன் வந்து நாங்களே விமர்சிச்சிருக்கோம்.
ம்
ஏன்னா விமர்சிக்காம நாங்களும் கிடையாது, நாங்களே பல விமர்சிச்சிருக்கோம்.
ம்
அவர் ஏன் வந்து இந்த மாதிரி திமுக ஒட்டி ஆண்டி இருக்காரு? திமுக குறை சொல்ல நான் எப்பயும் சொல்றேன், திமுக குறை சொல்ற என் நோக்கம் கிடையாது, சரிங்களா?
ம்
திமுகவோட குறைகளை சொல்றதே என்னோட நோக்கம்.
ம்
இந்த குறைகளை சொன்னாதான் அது தெளிவு பிறக்கும்.
ம்
அதனாலதான் நம்ம உள்ள ஏறி சொல்லிட்டு இருக்கோம். இப்ப இன்னைக்கு வந்து திருமாவளவன் இன்னைக்கு வந்து அவர் வெளியே வராது பத்து. இன்னைக்கு வந்து இன்னைக்கு அதிமுக இன்னைக்கு இது மிரட்டல்னே வச்சுக்கலாம். நீங்க மிரட்டல் தான், ஆமா உண்மையிலே மிரட்டல் தான். நீ என்னோட உரிமையில கொடுக்கல, என் மகள் செய்யல அப்படின்னா நான் என்ன வெளியே போவேன். எனக்கு முழு உரிமை இருக்கு, முழு சுதந்திரம் இருக்கு. அது என் சுதந்திரத்தை நீ பற்றி தட்ட முடியாது, பறிக்க முடியாது அப்படின்ற நிலைப்பாடுல தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு நிக்கிறாரு அந்த இடத்துல.
ம். ஒருவேளை சார் திருமாவளவனை சுத்தி இருக்கிறவங்க கட்சிக்காரர்கள் திருமாவளவனுக்கு கடிவாளம் போடுறாங்களா?
இல்ல
நீ எவ்வளவு ஒண்ணு அவமானப்படுத்தாலும் அசிங்கப்படுத்தினாலும் திமுக நீ ஆதரவா தான் இருக்கணும்.
அப்பெல்லாம் கிடையாது. நான் பல தோழர்கள் கூட பயணிச்சிருக்கேன்.
அதாவது மித்த கட்சியில விடுங்க, இன்னைக்கு அவர் இந்த இடத்துல நிக்கிறாங்க அப்படின்னா அந்த தோழர்கள் தான் முக்கியமான காரணம். இன்னைக்கு அந்த தோழர்களோட பலமும் தோழர்களோட அரவணைப்பும் அந்த தோழர்கள் இல்லை அப்படின்னா நீ திருமா இல்லை.
இப்ப 2019 நாடாளுமன்ற தேர்தல்ல எல்லா கட்சிக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை, சீட்டு பேச்சுவார்த்தை திமுக அறிவாலயத்துல நடந்துகிட்டே இருக்கு. கடைசி வரையும் தோல் திருமாவளவனை அழைக்கவே இல்லை. கடைசி நேரத்துல எல்லாத்தையும் அழைச்சு கடைசி நேரத்துல கூப்பிட்டு 2 சீட்டை கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு அதாவது நல்லா, அதாவது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு Tamilnadu ல வெற்றி ம்
இது இப்ப மட்டும் கிடையாது. இது வந்து முன்னாடி இருந்தே எப்படின்னா இவங்க வந்து நாங்க ஒடுக்கப்படுறோம், நாங்க நசுக்கப்படுறோம்னு இவங்க சொல்லிக்கிறாங்க, சரிங்களா? ஆனா யார் மூலியமா நீ ஒடுக்கப்படுற, யார் மூலியமா நசுக்கப்படுறோம்னு உணராம தான் இருக்காங்க.
ம்
நான் தெரிஞ்சு இருக்காங்களா இல்ல தெரியாம இருக்காங்களான்னு இல்ல, தெரிஞ்சுதான் இருக்காங்க, தெரியுது.
ம் ம்
தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி இருக்காங்க. அவங்க வேற வழி இல்லாம முதல்ல இருந்தாங்க, சரிங்களா?
சார் இன்னைக்கு
இப்ப இன்னைக்கு இன்ற அளவுல இன்னைக்கு இவங்க அதிமுக வந்தாலும் விஜய் எல்லாம் இப்பதான் வராரு, அதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம், சரிங்களா? இன்னைக்கு எடப்பாடியார் வந்து இதே இந்த கொரோனா காலகட்டங்கள்ல, சரிங்களா, இன்னைக்கு வந்து பல்வேறு மக்களுக்கு என்ன பெருமிதமான ஒரு விஷயங்கள் வந்து இப்ப உதவி நிறையா போயிருக்கு, பணமாவும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா?
ம் ம்
எல்லா வீட்டுக்கு வீடு வந்து ரேஷன் கடை மூலியமா உள்ள போயிருக்கு.
ம்
இன்னைக்கு நீங்க வந்து நான் வந்து 3 மாசம் நான் வாங்கி பழக்கம் இல்லை. ஆனா நான் போகும்போது அந்த 3 மாசம் காசு அப்படியே பத்திரமா வச்சிருந்தாங்க.
ம்
இது என்னோட சொந்த நிகழ்வு, நான் வெளியே இன்னொருத்தவங்க பத்திலாம் பேசல. அந்த 3 மாசம் அந்த அமௌண்ட் வந்து அவங்க கொடுத்த தொகை வந்து உதவித்தொகை வந்து அந்த ரேஷன் கடையில் அப்படியே இருந்துச்சு.
ம்
நான் 4வது மாசம் போய் அதை வாங்குறப்ப கூப்பிட்டு அந்த தொகையை எதுக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த பொங்கல் டயத்துல போனா அந்த உருகி போன பொங்க எதுவும் வெள்ளமும் எதுவும் கணக்க போது போய் கேட்க போறேன், விரல நீங்க ரேகை வச்சுதான் கொடுப்போன்றாங்க.
வெள்ளம் ம்
அப்ப எங்க அப்பா பேர்ல இருக்கு, ஏன்னா இது எங்க அப்பா அந்த பேர்ல இருக்கவங்க தான் வரணுன்றாங்க.
ம்
இந்த விரல் வைக்க இது எதுக்கு வந்துச்சு?
ம்
என்ன நீங்க கொடுக்கறதுக்கு அப்பயா நீங்க விரல் வச்சு எடுத்துட்டு போயிடுவாங்க. தாராளமா எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகி போய் எல்லாத்துக்கும் சலுகை போய் எல்லாத்துக்கும் தேவையான அந்த பொருட்கள் போச்சு எல்லாமே. நியாய விலை கடையில எல்லாமே இன்னைக்கு நீ நியாய விலை கடையில என்ன போதா? இன்னைக்கு பல்வேறு கடையில வந்து நிறைய ஊழல் நடக்குது.
இப்ப ஒருவேளை இப்ப தோல் திருமாவளவன் அந்த மது ஒழிப்பு மாநாடு சார், இது இந்த மது ஒழிப்பு மாநாடுக்கு அப்புறம் தமிழக அரசியல்ல எந்த மாதிரியா கூட்டணி அமையும்? அதாவது திமுகல இருந்து திருமாவளவன் அவர்கள் வெளியேறுவாரா, அதிமுக பக்கம் போவாரா, விஜய் பக்கம் போவாரா? விஜய் தோல் திருமாவளவன் ஒரே கூட்டணியில் இருக்கும்போது Seeman வருவாரா? அது எந்த மாதிரி அரசியல் 2026ல இருக்கும் சார்?
அது Seeman ஐ பொறுத்தவரைக்கும் இப்பயும் சொல்லிக்கிறேன், நீ Seeman ஐ தனியா தான் நிப்பேன்னா நீ தனியா மட்டும் தான் நிக்கணும், சரியா?
ம் ம் இல்ல அவர் தனியா தான் நிக்கிறேன்றாரு.
நீ வாழ்நாளும் இல்ல நீ வாழ்நாளும் தனியா தான் நிக்கணும், சரிங்களா?
ம் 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 ம்
அது எந்த மாற்றுக்கருத்து கிடையாது. நீ ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. நீ வயசுல மூத்தவர் தான், சரிங்களா?
வந்து வாங்க முடியாது, சரிங்களா? அதுல என்ன அப்படின்னா, அந்த சீட்ல வந்து ஏன் ஒரு தொகுதியில உங்களால ஜெயிக்க முடியல?
ம்
நீங்க இவ்வளோ சீட்ல நின்னீங்களே, ஒரு தொகுதியை கண்ட்ரோல் பண்ணுங்க, ஒரு தொகுதியை கையில எடுங்க, முதல் உங்க ஒரு தொகுதியை இது பண்ணி உள்ள போங்க.
ம் ம்
ஏன் அந்த ஆளு இடத்துல நீங்க இன்னும் வரல? நீங்க அதிகாரத்தை ஏன் இன்னும் கையில எடுக்க வரல?
ம் ம்.
நீ இத்தனை அரசியல் நான் பார்த்திருக்கேன், இத்தனை தேர்தல் நான் பார்த்திருக்கேன், இத்தனை களத்தை நான் பார்த்திருக்கேன், இத்தனை சின்னத்தை நான் ஏமாத்திருக்கேன்னு சொல்லி சொல்றல.
சார் இப்ப ஒரு இல்ல சார், நான் விஜயகாந்த் அவர்கள் தனிச்சு நின்றாரு, ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சாரு. அடுத்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தனிச்சு இல்ல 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 இருங்க, அதாவது தனிச்சு நின்றாங்க.
எல்லாருமே விஜயகாந்த் ஆயிர முடியுமா?
எத்தனையோ பேர் கட்சி தொடங்கி ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல் தனிச்சு நின்று தங்களுடைய வாக்கு சதவீதத்தை நிர்ணயம் பண்ண முன்னாடி திமுகவா அதிமுக ஏதோ ஒரு கட்சியில கூட்டணி அமைச்சிடறாங்க. பாமகவும் அப்படிதான். இன்னைக்கு தோல் திருமாவளவனா இருக்கட்டும், கிருஷ்ணசாமியா இருக்கட்டும், எல்லாருமே அப்படிதான். ஆனா இன்னைக்கு வந்து தொடர்ந்து பல தேர்தலை தனிச்சு சந்திச்சுட்டு வர்ற Seeman இன்னைக்கு வந்து பாராட்டக்கூடிய இடத்துல தானே சார் இருக்காரு இன்னைக்கு.
நீ பாராட்டுக்குரிய இடத்துல
சார் அந்த துணிவு வேணும்ல சார், அவரோட லட்சியத்தை நோக்கி ஓடுறாருல
சார், அவரோட லட்சியத்துக்கு எத்தனை பேர் வந்து வாழ்க்கை இழந்தாங்க தெரியுமா? அவர் லட்சியம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
சார். அவரே தியாகம் பண்ணியிருக்காரு சார்.
அவர் லட்சியம் தன்னை
சார் அவரே தன்னையே தியாகம், இந்த தமிழ் தேசியத்துக்காக அவரே தன்னை தியாகம் பண்ணியிருக்காரு சார்.
அப்ப எப்படி லட்சியம் அடைச்சிட்டான்றீங்க? எல்லாம் சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
என்ன சார்?
அப்புறம் அதை அடைஞ்சிட்டாருல. அப்புறம் என்ன சொகுசா தானே போறாரு, சொகுசா தானே வராரு, லட்சியத்தை அடைஞ்சிட்டாருல.
என்ன சார்? இல்ல இல்ல அது இல்ல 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 அவர் வந்து இல்ல இல்ல அவர் பம்பரமா சுத்துறாரு சார், தமிழ் தேசிய விடுதலைக்காக பம்பரமா சுத்துறாரு சார்.
அப்புறம் என்ன? சார், தமிழ் தேசிய விடுதலை வந்து இப்ப மட்டும் இல்லை சார், ஆரம்பத்துல இப்பயும் தமிழ் தேசிய விடுதலை நடந்துட்டு தான் சார் இருக்கு. எல்லா விடுதலையும் பார்த்தா சார் உட்காந்துருக்காங்க. நீங்க எதன் அடிப்படையில் நீங்க வந்து இருங்க, நீங்க இஸ்லாமிய வந்து உருது இஸ்லாமியர், இங்க தமிழர் கிடையாதுன்றீங்க.
அதாவது
நான் உருது இஸ்லாமியர்.
இல்ல நான் சொல்லல சார், Seeman சொல்றாரு.
இருங்க சார், சார் இருங்க சார், இருங்க சார், சீமா தான் சார் சொல்றேன்.
இல்ல நான் சொல்லல சார், Seeman சொல்றாரு. அதான் அதான்.
பாஜக ஏன் சார் துரத்துறோம்?
ம் ம்
பாஜக ஏன் துரத்துறோம்? நீ இஸ்லாமியர் உள்ள கூடாதுன்னு சொல்லணும்னு சொல்லி துரத்துறோம், சரியா? இன்றளவு நீ இதே இதுலதான் நீ வர.
ம் Seeman.
அப்ப நீ சீமா அதே அஜெண்டால நீ வர.
ம்
நீ எங்களை வந்து நீ தமிழ் இல்லைன்ற என்ன? இப்ப நாங்க எந்த வீட்டுல தமிழ் இல்லைன்னா நாங்க இங்க பிறந்திருக்கோம், நாங்க வளர்ந்துருக்கோம்.
ம்
என்னோட முன்னோர்களா இருக்கட்டும், என்னோட முப்பார்களா இங்கேதான் வளர்ந்துருக்காங்க. என்னோட தாய்மொழி இருக்கலாம், என்னோட உயிர்மொழி தமிழ், சரிங்களா?
ம் ம்
என் தாய்மொழி தான் உருது, என்னோட உயிர்மொழி சாரி என் தாய்மொழி உருது, சரிங்களா?
ம் ம்
என்னோட உயிர்மொழி தமிழ். நான் அந்த கொள்கையில நாங்க இங்க வந்து இருக்கோம், பிறப்பிடத்துல இருக்கோம். இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ஆதரிச்சு போயிட்டு இருக்கோம், எல்லா சமுதாயத்தையும் ஒருங்கிணைஞ்சு போய்கிட்டு இருக்கோம், சமத்துவ முதல்ல போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு நீ வந்து தமிழர் இல்லைன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டு சர்ச்சை கிளப்பிட, இத்தனை நாள் வந்து உருது முஸ்லீம்களா பேச ஆள் இல்லை. இன்னைக்கு நான் வந்து நான் இருக்கேன், நான் பேசுவேன், என் இனத்துக்காக நான் பேசுவேன்.
ம் ம்
நீ என் இனத்துக்காக இன்னைக்கு என் இனத்துக்காகவும் என்னோட சமுதாயத்துக்காகவும் இன்னைக்கு நீ வந்து என்ன எப்படி நீ பேச போச்சு நீ?
ம்
அப்ப நீ எந்த அடிப்படையில் நீ வர, எங்களை நீ வெளியேற்றதுக்கு நீ வரையா நீ? அப்ப
ம். இல்ல இல்ல அவர் வெளியேத்தன்னு சொல்லல. இல்ல உங்களுக்கு அதாவது இன்னைக்கு சிஏஏ போராட்டத்துல உங்க இஸ்லாமியர்கள் ஆதரவா தானே சார் அவர் போராடினாரு.
சார், இஸ்லாமியருக்கு ஆதரவுன்னு எவன் சொல்றானோ நான் எப்பயும் சொல்லிடுறேன், பூரா வந்து ஃப்ராடு பையன் தான், சரியா?
ம் ம்
எவன் எங்களுக்கு வந்து இப்போ ஆதரவு நிற்கணும் அவசியமே கிடையாது.
ம்
எங்களுக்கு பாதுகாக்க எங்களுக்கு தெரியும். நீ என்ன எங்களுக்கு வந்து ஆதரவு நிற்க, நீ யார் இருக்கீங்க முதல்ல?
ம்
எங்களுக்கு என்ன ஆதரவு? எங்களுக்கு ஆக தெரியாதா, பார்க்க தெரியாதா?
ம்
எங்களை ஒடுக்குங்க, ஒடுக்கு எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு ஆதரவு ஆதரவு நானா அனாதையா நாங்க உங்களுக்கு அடைக்கலம் பண்றோன்றதுக்கு என்ன சார்?
இப்ப நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு சார். இப்ப வந்து அவரோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
அவருக்கு பிரைட்டா இருக்கும்.
அவருக்கு பிரைட்டா இருக்கும்.
அவருக்கு பிரைட்டா இருக்கும்.
இல்ல சார், அவருக்கு அதாவது அடுத்தடுத்து சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாதானே அவருக்கு பிரைட்டா இருக்கும்.
அதாவது சார், கண்டிப்பா நம்ம முதல்ல ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் ஆகும், சரியா, ஒரு எம்பி கேண்டிடேட்டா அவருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதெல்லாம் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனா இதே மாதிரி விஜயகாந்த் வாங்கின அளவுக்கு சீட்டு வாங்க முடியுமா அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. சரிங்களா? அந்த அளவுக்கு எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆளா? அரசியல்ன்றது இல்ல அரசியல்ன்றது சாதாரண களம் கிடையாது.
இல்ல சார், கூட்டணி வலுவா அமைக்கும் போது கூட்டணி வலுவா
நீ என்னதான் நீ எதை இப்போ வந்த படம் எடுத்தாங்க, வாஸ் அவுட் ஆகி போச்சு. சரிங்களா? மக்கள் ஆகா ஓஹோன்னு வந்துச்சு, படம் முடிஞ்சுச்சு.
சார் படம் நல்லா இருந்தா ஓடும் சார், படம் நல்லா இருந்தா ஓடும்.
அதுலயே மக்கள் மத்தியில முடிஞ்சுச்சு, எல்லாம் வேஸ்ட்டு வெளியே போயிட்டாங்க.
இல்ல படம் சார், படம்
அப்ப படத்தை மட்டும் பார்த்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. சரிங்களா? நீங்க ரஜினி தான் வந்தாரு, கமலும் தான் வந்தாங்க, எந்த அளவுல நிக்கிறாங்க? ஒரு பிம்பம் புதுசா வராங்க, புதுசா சார் எல்லாம் சொல்றேன் சார்.
இல்ல ரஜினி வரல சார்.
இப்ப நீங்க வந்து 1 கோடி பேர் இருக்காங்களா, அதுல 20 லட்சம் பேர் ஆதரிப்பேன்னு சொல்லுவாங்க சார். அவங்க ரசிகர் இருக்காங்க, ஆதரிக்கிட்டான். அப்படி பார்த்தா இன்னைக்கு அஜித் இருக்காரு, என்ன இவரோடய எதிர போறாரு அஜித். இவரை கால நின்றாருன்னா ஜெயிச்சுட்டு போயிடுவாரு. எம்ஜிஆர் மாதிரி படுத்துக்கிட்டு ஜெயிப்பாரு அவரு. சரிங்களா? அஜித் வந்து அந்த கட்டத்துல வந்து வெளியே நிக்கிறாரு இன்னைக்கு. சரிங்களா? ஏன் சுயநலம் இல்லாம நிக்கிறாரு?
இல்ல இப்ப இந்த காலகட்டத்துல விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
சுயநலம் தான் காரணம்.
இல்ல சுயநலம்னா என்ன சுயநலம் சார்? ஒரு படத்துக்கு 200 கோடி வாங்கிட்டு இருக்காரு சார், அதை வேணாம் தூக்கி எறிஞ்சிட்டு அரசியலுக்கு வர்றாரு.
இதுல வந்து 200 கோடி 1000 கோடி கிடைக்குமே.
ஜெயிச்சா தானே சார், முதலமைச்சர் உட்காந்தா தானே கிடைக்கும். நீங்க சொல்றீங்க அவர் ஜெயிக்கவே மாட்டாருன்றீங்க சார். ஒரு படத்துக்கு 200 கோடி சார், வருஷத்துக்கு 2 படம் 400 கோடி, வருஷத்துக்கு 400 கோடி சம்பாதிக்கிறவர் அந்த காசே வேணான்னு விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்ய அரசியலுக்கு வராரு.
எப்படி அவருக்கு இப்ப இத்தனை இத்தனை இது மாவட்ட ரீதியா ஆள் போட்டிருக்காங்க, சொந்த காசு எடுத்து எத்தனை மக்களுக்கு என்ன செஞ்சாரு
ஆமா சார். இது சார் இப்ப சமீபத்துல மாணவர்களுக்கு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்திருக்காரு.
சார்? ரொம்ப தூரம் போனா இப்ப சார் அதெல்லாம் வந்து நீ பிம்பம் மாணவர் மட்டும் தானா?
ஒவ்வொரு பிறந்த நாளுக்கு தையல் மிஷின் கொடுக்குறாரு, ஒவ்வொரு பிறந்த நாளுக்கு தையல் மிஷின் கொடுக்குறாரு, பால் மாடு கொடுக்குறாரு.
மாணவர் மட்டும் தானா படிக்கிற அதெல்லாம் அந்தந்த கட்சிக்காரங்க, அந்த கட்சி மாவட்ட தலைவர்கள், மாவட்ட தொண்டர்கள், ஏன்னா அந்த பகுதி செயலாளர் அவங்க செய்யறாங்க. சரிங்களா? ஏன் மாப்பிள்ளை உள்ள இருக்காங்க, என் சொந்த உள்ள இருக்காங்க, நான் பார்த்தா இருக்கேன்.
சார் அத இல்ல சார், அதை வழி நடத்து
இன்னைக்கு செய்யக்கூடிய மக ஊக்கம் கொடுக்குற மாதிரி ஒண்ணும் இல்ல. இதே விஜய் வந்து இத்தனை கோடி நான் ஒரு தொகுதிக்கு தரேன், நீ செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காரா? அப்ப எந்த அடிப்படையில வந்து விஜய் வந்து மக்களுக்கு உதவி செய்தான்னு சொல்லி வரீங்க?
சார். முதல் இல்ல சார், முதல் சார் அவரால் இயன்றதை செய்யறாரு சார். ஆட்சிக்கு வந்ததும் நீங்க எதிர்பார்க்கறதோட அதிகமா செய்ய போறாரு.
அவர்கிட்ட இருக்க காசுக்கு இன்னைக்கு வந்து ஆட்சிக்கு வந்தா செய்யணும்னு அவசியமே கிடையாது. சரிங்களா?
இல்ல ஒரு நடிகரை பார்த்து இல்ல சார்,
செஞ்சுட்டு நீ Seeman உக்கு அதான் கேட்கிறேன், நான் வந்தா நான் விவசாயம் பார்ப்பேன், நான் வந்தா இப்படி பால் வாப்பேன், நான் வந்தா நான் அது செய்வேன்றாப்ல. ஏன் நெப்போலியன் இருக்காப்ல, நான் ஆட்சியில வந்துட்டு அரசியல்ல வந்துட்டா போய் விவசாயம் பண்ணி அமெரிக்காவில போய் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல.
சார் அவர் சொந்தமா விவசாயம் பண்றாரு சார்.
அதைத்தான் அப்ப நீ என்ன உன்ட காசு இல்லையா?
எத்தனை இலங்கை அமௌண்ட் உனக்கு வந்துட்டு இருக்கு, ஸ்ரீலங்கா ஃபண்ட் வந்துகிட்டு இருக்கு, ஏற்கனவே அகதிகளோட ஸ்ரீலங்கா அகதிகளோட எத்தனை யூரோப் கண்ட்ரில இருந்து எத்தனை அமௌண்ட் வந்துகிட்டு இருக்கு. இது இவங்களுக்கு போன விடுதலை சிறுத்தைகள் போன ஃபண்டு பூராமே என்ன அதுக்கு வருதுன்னா இன்னைக்கு இவங்களுக்கு தான் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஃபண்ட் எல்லாம் அப்படியே கன்வெர்ட் ஆயிருக்கு.
விடுதலை புலிகளோட ஃபண்டு.
விடுதலை புலிகள் ஃபண்டு பூராமே வந்து Seeman அப்படியே Seeman கன்வெர்ட் ஆயிருக்கு இன்னைக்கு எல்லாமே. இன்னைக்கு அவ்வளோ பேர் இன்னைக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஃபண்டு அதிகமா இருக்கு, அதுவே போதுமே. இன்னைக்கு எவ்வளவு நீங்க சொல்ற விவசாயம் சொல்றாருல, இதே விவசாயம் நீங்க உருவாக்கலாமே. நீ வந்துதான் உருவாக்கணும் அவசியம் இல்லை. இன்னைக்கு நீங்க விஷயத்த வந்து அடைக்கலமா, அதாவது அடையாளமாகவும் ஒரு முன்னுதாரணமாகவும் செஞ்சுட்டு நீங்க சொல்லாமே. இன்னைக்கு சாதாரண ஒரு திருக்கி அவன் என்ன போல என்ன பெரிய மிகப்பெரிய ஒரு பணக்காரரா
இல்ல சார், நெப்போலியன் வந்து அவர் தனியா அவர் வந்து சொந்தமா விவசாயம் பண்றாரு.
சார்? அதைத்தான் சார், அதைத்தான் சொல்றேன். சொந்த விவசாயம் சார், ஒரு நபர் சார் அவரு. உங்களுக்கு எத்தனை தொண்டர் இருக்காங்க, எவ்வளவு பேர் உங்களுக்கு இருக்காங்க சார்?
சார்? அவருக்கு இல்ல இல்ல
அவர் வந்து சொல்ல அப்படி பப்ளிக்கா வந்து இருங்க, அவர் பப்ளிக்கா வந்து நீ விவசாயம் பண்ணு, மாடு மேயி, நீ அது இதுன்னு சொல்ல அவரு, புரியுதுங்களா? நான் மாடு மேய்க்கிறேன், நான் இப்ப இது வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருக்காப்புல. அவர் மாடு அங்க மேய்க்கிறாரு, விவசாயம் பார்க்குற எல்லாம் செய்யறாரு.
இல்ல சார்,
சொல்ற நீங்க செஞ்சீங்களா தான் என் கேள்வி.
இல்ல சார், Seeman சார், Seeman அவர்களுக்கு அரசியல்ல இன்னும் அந்த மக்கள் விடுதலைக்காக எவ்வளவு வேலைகள் இருக்கு சார்.
சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது
அதை விட்டுட்டு எப்படி ஆடு மேய்ப்பாரா மாடு மேய்ப்பாரா? அப்ப இது அரசியலை யாரு பாக்குறது?
சார். அவர் ஆடு மேய்ங்கன்னு சொல்லவே இல்லை. அவர் வந்து பிற மக்கள் சொல்றாருல, ஒரு குறிப்பிட்ட மக்கள் சமுதாயத்தை எடுங்க, அந்த மக்களுக்கு விவசாயத்துக்கு நீங்க உதவி செய்யுங்க.
ஆமா.
என் கவர்மெண்ட் பண்ணாதானா?
அதான் சார், நான் ஆட்சிக்கு வந்தா ஆடு மாடு மேய்ப்பது அரசு வேலையா நான் போடுவேன்
ஆமா, ஒரு 5000 மாடை விட்டு ஒரு 100 பேர்த்த உள்ள வேலையை கொடுங்க, 100 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பை கொடுங்க, நீங்க சுய வேலை வாய்ப்பு கொடுங்க.
அதான் சார், நீங்க ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சர் சார், அவருக்கு இல்ல சார், அவருக்கு நீங்க ஓட்டு போட்டு முதல்வரை அமர்த்துங்க, அவர் கண்டிப்பா செய்வார் சார்.
அவர் முதல்வர் என்னைக்கு ஆகி என்னைக்கு நாங்க மாடு ஆகி என்னைக்கு வளர்த்து என்னைக்கு பால் கறக்க?
சார் இப்ப அவர் இல்ல சார், இல்ல இல்ல, அவர் இப்ப கட்சி நடத்துறது பாவம் அங்கங்க நிதி வாங்கி நடத்துறாரு. அவருடைய அரசியல் இப்படி போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எங்க சார் செய்ய வேண்டிய இடத்துல நீங்க கொண்டு வந்து உட்கார வைங்க சார். ஓட்டு போட்டு நீங்க ஓட்டு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுறீங்க. கேள்வி Seeman ஐ பார்த்து கேள்வி கேட்கறீங்க, விஜயை பார்த்து கேள்வி கேட்கறீங்க. ஏன்னா விஜய் நீங்க ஓட்டு போட்ட மக்கள் அரசியல்வாதிட்ட கேளுங்க சார் கேள்வி. அதான்.
அதாவது சார், அதைத்தான் கேட்டுட்டு தான் இருக்கு, கேட்காம இல்ல. நாங்க ஆளுங்கட்சியையும் சரிங்களா எதிர்கட்சியும் கேட்டுட்டாங்க. ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் சரிங்களா, அதிகாரத்துல யார் இருக்காங்களோ தமிழகத்து மக்களுக்கு என்ன செய்யணும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம் நாங்களுமே. ஆனா சொல்லக்கூடிய ஆட்கள் பிறரை குறை சொல்றோம்ல, குறை சொல்லும் முன்னாடி வந்து நம்ம சரியா இருக்கோமான்னு அது சரியா இருக்கணும் சரிங்களா. நம்ம வந்து உரிமையில கேட்க வந்திருக்கோம், குறை சொல்ல வரல.
சரி சரி,
அவங்க வந்து குறையை மட்டும் தான் சொல்ல வந்திருக்காங்க, அந்த உரிமையை கேட்க வரல அவங்க சரிங்களா. நாங்க வந்து எங்க உரிமையில கொடுங்கன்னு கேட்க வரோம், குறை சொல்றதுக்காக வரல.
நீண்ட நேரம் உங்களுடைய கருத்தை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
எவ்வளவு?